கதை கேட்க தயாராயிட்டீங்களா? இன்றைக்கான வேத வசனத்தையும் கதையும் பார்ப்போமா? நம்ம நம் நலத்தை மட்டும் பார்த்துட்டு மற்றவங்களை பற்றி கவலைப்படாமல் இருக்கக்கூடாது. நம்ம மற்றவங்க நலனை பார்க்கணும், அதுக்கப்புறமா நம்மளுடைய நலனையும் பார்க்கணும். வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம். பிலிப்பியர் ரெண்டு மூணு, ஒன்றையும் வாதினாலாவது வீண் பெருமையினாலாவது செய்யாமல் மனத்தாழ்மையினாலே ஒருவரை ஒருவர் தங்களிலும் மேன்மை உள்ளவர்களாக எண்ண கடவீர்கள். பார்த்தீங்களா வேதம் என்ன சொல்லுதுன்னு? சுயநலமாக இல்லாமல் மற்றவங்கள பெருமையா, அதாவது நம்மளை விட மேன்மையாக நினச்சி அவங்களுக்கு செய்ய வேண்டிய காரியங்களை செய்யணுமா. ஒரு முறை ஒரு பெரிய பண்ணை வீட்டில் ஒரு மாட்டு கொட்டகை இருந்தது. காலையில் அங்கே இருக்கிற மாடு எருது எல்லாமே வெளியே மேய்ச்சலுக்கும் வயல் வேலைக்கும் போயிடும். சாயங்காலம் எல்லாம் அங்கே வந்து நல்லா தண்ணி குடிச்சிட்டு இருக்கிற புல்லை சாப்பிட்டுட்டு இளைப்பாறும். அந்த பண்ணை வீட்டில் வளர்ந்துட்டு இருந்த ஒரு நாய் அந்த மாட்டு கொட்டைக்குள்ளே போய் ஒரு நாள் நல்லா படுத்துருச்சு. உள்ளே நல்ல எதமாக இருந்ததுனால நல்லா தூங்கிருச்சு அந்த நாய். சாயங்காலம் ஆனோடனே மாடுகளும் எருதுகளும் ரொம்ப சோர்வாக அந்த கொட்டகைக்கு வந்துச்சு. ஆனால் இந்த நாயை யாரையும் உள்ளே கூடக்கூடாது அப்படின்றதுக்காக குலைச்சி எல்லாத்தையும் கடித்து விரட்ட ஆரம்பிச்சுது. இந்த மாடுகளுக்கும் எருதுகளுக்கும் என்ன பண்ணுறதுனே தெரியல. அப்படியே சோர்வாக நின்றுட்டே இருந்தது. அந்த நாய் தொடர்ந்து குலைச்சிட்டே இருந்தது. அந்த சத்தத்தை கேட்டு அந்த பண்ணையோட உரிமையாளர் வந்து அந்த நாய் பண்ணுற அட்டகாசத்தை பார்த்தாரு. ஒரு பெரிய குச்சி எடுத்து அந்த நாய்க்கு நல்ல அடியை கொடுத்து வெளியே விரட்டி விட்டாரு. அப்போ தான் அந்த நாய்க்கு புரிஞ்சுது, உரிமை இல்லாத இடத்துல போய் உட்காந்துட்டு அதிகாரம் பண்ணால் நமக்கு தான் பிரச்சனை அப்படின்னு. அது மட்டும் இல்லாமல் சுயநலமாக நடந்துக்கிட்டா இதுதான் பலன் அப்படின்னு. அடுத்த கதையில் சந்திப்போம்.